manoj Dinkan இணைந்து கலக்கும் நேரடி நிகழ்ச்சி பேசி பார்க்கலாம்.
நம்ம சாமானியர்களை சந்திக்கிறோம் ஏம்ன் டிவியின் சார்பாக. இப்போ சாமானியர்கள் நம்ம பார்க்குறதுல திருச்சியில் நம்ம பார்த்துட்டு இருக்க தீயணைப்பு படையினர் 101 உடனே நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி வரக்கூடியவங்க. ஸோ அவங்க தீபாவளியில் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய பணிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். ஸோ அவர்களை சந்திக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிலையத்தில் இருக்க எல்லா பணியாளர்களும் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம பேச போகிறோம். ஸோ முதல்ல அவங்கள மறைமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன செய்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்வோம். ஹலோ சார், வணக்கம். உங்கள் பேர் sir?
K Venkatesan, fire fighter.
Fire Okay sir.
Fire fighter.
A Murugesan, fire fighter.
Okay sir. Sir நீங்கள்?
N Nandakumar, fire fighter. N Nandakumar.
உங்கள் பேர் sir?
Sasikumar.
Sasikumar.
J Amalraj, leading fireman.
Okay sir. Sir?
V Ravikumar, fireman and driver.
Okay.
நான் இந்த திருச்சி சிட்டிக்கு நிலைய அலுவலராக இருக்கேன். வருகின்ற தீபாவளி தித்திக்கும் தீபாவளி என அமைய வேண்டுமென்றால் நாங்கள் சொல்வது போல் நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது வீட்டினுள் பட்டாசு வெடிக்கக்கூடாது, குறுகலான தெருக்களில் பட்டாசு வெடிக்கக்கூடாது, குடிசைகள் நிறைந்த இடத்தில் பட்டாசு வெடிக்கக்கூடாது, மேலும் ஆடு மாடுகள் நிறைந்த இடத்தில் பட்டாசு வெடிக்கக்கூடாது, பொதுமக்கள் அதிகமாக கூடியிருந்தால் அந்த இடம் பட்டாசு வெடிக்கக்கூடாது. அடுத்தது அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள், நீதிமன்றங்கள் அதன் அருகில் பட்டாசு வெடிக்கக்கூடாது. மிக அதிக ஒலி எழுப்பும் பட்டாசுகளை தெருக்களில் அதிகமான பொதுமக்கள் இருக்கிற இடத்தை வெடிக்கக்கூடாது. இப்போது பட்டாசுகள் வெடிப்பதுனா சிறுவர்கிட்ட கொடுத்து வெடிக்க செய்யக்கூடாது. அப்படி சிறுவர்கள் கொடுத்து வெடிக்க செய்யும்போது அருகில் ஒரு வாளியில் மணலும் ஒரு வாளியில் தண்ணீரும் வைத்து வெடிக்க வேண்டும். அருகில் பெற்றோர் அருகில் இருந்து ஊதுவத்தியை நீட்டாக வைத்து தரையில் வைத்து தான் கொளுத்த வேண்டும், கையில் வைத்து கொளுத்தக்கூடாது. மேலும் இளைஞர்கள் தன்னுடைய சாகசம் காட்டுறதுக்காக கையில் வச்சு வெடித்தா அது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். மிகவும் தீபாவளி பொழுது விலை மதிக்க முடியாத உயர்ந்த ஆடைகளை அணிந்து பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. பொதுவாக காட்டன் துணிகளை அணிந்து பட்டாசு வெடிக்க வேண்டும். அந்த காட்டன் துணிகளை அணிந்து அப்படி விலையுயர்ந்த துணி அணிந்து பட்டாசு வெடிக்கணும் வேண்டுமென்றால் அது மேல் காட்டன் அணிந்த துணியை அணிந்து கொண்டு பட்டாசு வெடித்தல் மிகவும் நன்று. மேலும்
இப்போ நம்ம வெடிக்கும் போது சார், அப்போ வந்து சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கூடையிலையோ இல்லை திரியில பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம என்ன முதல்ல செய்யணும்?
வந்து உடனே தீ ஏற்பட்டதும் தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா மணலை ஊற்றணும். ஒருத்தர் மேலே வேறு வேறு பிள்ளைகள் மேலே தீ பட்டுச்சுன்னா அவரை வந்து மேலே ஒரு போர்வை மாதிரி போட்டு இல்லை கீழே உருட்டணும். அப்படி உருட்டுனா தான் அந்த தீ அணையும்.
Okay sir. So இது வந்து நம்ம பொதுவாக எல்லா இடத்துலையும் கேட்டிருப்போம். ஸோ உங்கள் அனுபவத்தில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து இதே மாதிரி ஆச்சு அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா சார்?
நிறைய சாகசங்கள் இளைஞர்களுக்குள்ள மத்தியில் சாகசம் புரிவதாக பட்டாசு கையில் வைத்து வெடித்து அந்த விரலெல்லாம் போயிருக்கும். அதே மாதிரி நிறைய இடம் அந்த பட்டாசு இவங்க ராக்கெட் பட்டாசு விடும்போது ஒரு வீட்டில் இருந்து எழுந்து அவங்க தூக்கத்த நேரத்தில் வர முடியாத அந்த வீடே எரிஞ்சு அதில் வந்து தீ விபத்துக்குள்ளாயிருக்கார்கள்.
நேயர்களே, நம்ம திருச்சியை சுற்றி பல பகுதிகளில் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சம்பவங்கள் என்ன ஆகும் அப்படின்றத நம்ம அதிகாரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்கலாம்.
இப்போ வந்து தீபாவளி வருது, அதில் பலகாரம் செய்வீங்க, கேஸ் ஆன் பண்ணுவீங்க. ஆன் பண்ணும்போது டியூபு வந்து அந்த கேஸுடைய டியூபு எரிஞ்சால் அந்த ரெகுலேட்டரை ஆஃப் பண்ண வேண்டும். அப்படி ரெகுலேட்டர் எரியுதுன்னா நீங்கள் அதுக்கு மேலே சாக்கை போட வேண்டும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ தோசை மாவு இருக்கும், கட்டியாக இருக்கும், அதை எடுத்து உடனே அது மேலே போட்டால் கூட அணைஞ்சிடும். நீங்கள் அந்த இடத்த மணல் தண்ணி இதெல்லாம் ஊற்ற முடியல, அந்த தோசை மாவு போட்டிங்கன்னா அந்த கேஸில் டக்குன்னு அணைஞ்சிடும். நீங்கள் வந்து டியூப் எரிஞ்சால் ரெகுலேட்டர் தான் ஆஃப் பண்ணணும் தைரியமாக. இன்னொன்று, தீ விபத்து ஏற்பட்டது பதட்டப்படக்கூடாது, ஓடக்கூடாது. அது சிறிய தீ விபத்தாக தான் இருக்கும். அப்பயே வந்து நீங்கள் அணைச்சிட்டுன்னு அணைஞ்சிடும். அது பெருசாக வளர்ந்ததுன்னா அப்புறம் எல்லாரையும் உங்களையும் அதை கொன்னுடும். அது மாதிரி ஒரு தீ விபத்து.
மேலும் அவங்க சார் வந்து நமக்கு அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
இப்போது தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு கண்ட்ரோலில் நாங்கள் சிறப்பாக ஒரு 6 பேர் நியமிச்சிருக்கோம். அந்த கண்ட்ரோலில் வந்து அதை வந்து எப்போ வேணாலும் இந்த விபத்துக்கள் எந்த விபத்து இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். அப்போ தீ விபத்து என்றால் 101 கான்டாக்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா 262462101 கான்டாக்ட் பண்ணணும். இல்லைன்னா செல்லுலார் தொடர்பு இருக்குது, 9445086398. இந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டால் உடனடியாக உங்களுக்கு சேவை தெரிவிப்போம். நீங்கள் செய்தி தெரிவிக்கும் போது பதட்டப்படக்கூடாது. எந்த இடம், எந்த ஏரியா, எந்த பகுதியிலிருந்து எந்த பகுதி வந்தால் ஊர்தி அந்த இடத்த விபத்து இடத்த சென்றடைன்றதை நீங்கள் நல்லா சுருக்கமாக சொன்னால், தெளிவாக சொன்னால் உடனடியாக அந்த இடம் தெளிவாக வர முடியும், எங்களுடைய ஊர்தியம் வர முடியும். நாங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி எங்கள் தீ விபத்துக்கு வந்ததும் எங்களுடைய பொதுமக்கள் வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத எங்களுடைய சேவை செய்ய கொஞ்சம் ஒத்துழைக்கணும். நீங்களும் கூட எங்கள் கூட இருந்து சேவை செய்யலாம்.
நேயர்களே, நம்ம இவங்களை சந்தித்தோம். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு thanks சொல்லிடலாம். ஏன்னா நமக்காக நம்ம வந்து தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கும்போது அவளுடைய உயிரையும் பணையம் வைத்து தங்கள் செய்ய வேண்டிய தொழிலே கண்ணும் கருத்துமாக இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சல்யூட் பண்ணிடலாம். Salute sir.
சரி, மேலும் இந்த வாய்ப்பு நல்கிய ஏஎம்என் டிவிக்கும் மற்றும் திருச்சி வாழ் மக்களுக்கும் நாங்கள் சொல்லியது போல் நீங்கள் சிறப்பாக தித்திக்கும் தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பாக உங்களுக்கு அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த டிவிக்கும் வாழ்த்து தெரிவித்து இதோடு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பாக அனைத்து பொதுமக்களுக்கும் எங்களுடைய தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஒரு அதிகாரிட்ட பேச வரோம். நீங்களும் ரெடியா? Okay uncle. Hello uncle, நல்லா இருக்கீங்களா?
S, நல்லா இருக்கேன்.
இங்கே நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபயர் இந்த சின்ன பிள்ளைங்க மத்தியில் பேசிகிட்டு இருக்காங்க. நிறையா நிறைய சின்ன பிள்ளைங்க வந்து டிவியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீ அங்கிள்கிட்ட கேளு, என்ன கேட்கணும்னு நினச்சேன். Hello uncle.
S, சொல்லுங்கள்.
அந்த பிள்ளைங்களாம் பட்டாசு வெடிக்கலாமா வெடிக்கக்கூடாதா?
சின்ன பிள்ளைங்க பட்டாசு வெடிக்கலாம். பெற்றோர் பக்கத்தில் இருந்து வச்சு வெடிக்கணும். பட்டாசு வெடிக்கணும்.
பெரிய பட்டாசு வெடிக்கலாமா சின்ன பட்டாசு வெடிக்கலாமா?
பெருசுலாம் வெடிக்கக்கூடாது, சின்ன சின்ன பட்டாசுகள் தான் வெடிக்கலாம்.
என்ன வெடிக்கலாம்னு சொல்லுங்க அங்கிள்.
மத்தாப்பு குச்சி, இது மாதிரி சின்ன ஒரு வெடி, இதெல்லாம் வெடிக்கலாம்.
ஓகே ஓகே.
பெரிய பெரிய ராக்கெட், சங்கு சக்கரம் விடலாம், வெடிக்கலாம்.
சங்கு சக்கரம், சங்கு சக்கரம், ஓகே. சரவெடி. சரவெடியெல்லாம் வெடிக்கக்கூடாது சரியா? சரவெடியெல்லாம் வெடிச்சுன்னா அது பெரிய வீட்டுக்குள்ளே இதாகிடும். ஸோ நிறைய பிள்ளைங்க அந்த வெடியெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்கல்ல,
வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது வெடி, அதை கேட்க சொல்லு.
நீ அதை கேளு, வீட்டில் வெடி வைக்கலாம்னு கேளு, நீங்க கேளு. சரவெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதா?
வீட்டில் உள்ளெல்லாம் சரவெடி வெடிக்கக்கூடாது, வெடித்தா அது விபத்துக்குள்ளாகும்.
ஹலோ அங்கிள், தீயணைப்பு படைக்கு நாங்கள் என்ன ஹெல்ப் பண்ணணும்?
நீங்கள் ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேணாம். நீங்கள் இந்த தீபாவளியும் போது பெரிய பெரிய பட்டாசு வெடிக்காத, இந்த மத்தாப்பு குச்சி, சின்ன சின்ன பட்டாசு, சின்ன சின்ன பட்டாசுகள், இந்த இதெல்லாம் வச்சா அதுவே போதும். பெரிய பட்டாசு வெடிக்க அதுவே நல்லா எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
பார்த்தீங்களா குட்டீஸ், கேட்டுக்கிட்டீங்களா? நீங்களும் வெடியெல்லாம் வீட்டுக்குள்ள அடிக்கக்கூடாது சரியா? கரெக்டாக அங்கிள் சொன்ன மாதிரி வெளியே போய் அடிக்கணும். அதே பெரிய அடியெல்லாம் வைக்கக்கூடாது. மத்தாப்பு இதே மாதிரி தான் வைக்கணும் சரியா? Okay, bye, tata, thank you uncle.
Thanks.
சாமானியர்கள் சந்திக்கிறதுல இப்பொழுது நம்ம மத்திய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோக்காரங்களை அவங்களை சந்திக்க போகிறோம். ஸோ நம்ம ஆட்டோ நண்பர்கள் நம்மளிடத்துல பேச போகிறாங்க. ஸோ இந்த ஏஎம்என் டிவி நேயர்களே நம்ம அவங்கள சந்திக்க போகிறோம். அவங்க தீபாவளிக்கு எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்றத நம்ம பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம பார்க்கலாம். நேயர்களே, நம்ம ஆட்டோக்காரங்களை சந்திக்கணும்னு இருந்தோம். ஸோ மத்திய பேருந்து நிலையத்தில் உள்ள இந்த ஆட்டோ சங்க உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க தீபாவளியை எப்படி கொண்டாடுறாங்க என்ன என்றதை அப்படி நம்ம பதிவு செய்ய போகிறோம். ஸோ அவங்க தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கிறாங்க. அண்ணா, உங்கள் பேர் என்ன?
ஜாஃபர் அலி. கோபி.
பசுபதி.
விஜி. கணேசன். மூர்த்தி. சக்திவேல்.
உங்கள் பேர் என்ன?
விக்டர்.
விக்டர். உங்கள் பேர் என்ன?
கருணாநிதி.
ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து அவங்க தீபாவளிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். அண்ணே, தீபாவளிக்கு போன வருஷம் தீபாவளி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
போன வருஷம் தீபாவளிக்கு இதே மாதிரி தான் வண்டி ஓட்டணும், நல்லா சம்பாரிச்சோம், ஜாலியாக தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடணும்.
அப்படியா?
ஆமாம்.
ஸோ தீபாவளி சமயத்தில் உங்களுக்கு சவாரி வரும்போது நீங்கள் அதை அவாய்ட் பண்ணுவீங்களா இல்லை போவீங்களா?
அவாய்ட் பண்ணவே மாட்டோம், எந்த சவாரியாக இருந்தாலும் போயிடுவோம்.
அப்படியா? சரி, இப்போ உங்கள் தீபாவளியில் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் கொண்டாடுவீங்கல்ல, ஸோ உங்கள் தீபாவளி உங்கள் குடும்பத்தோட கொண்டாடும் போது அது தடையாக உங்களுக்கு தெரியலையா?
அது ஒன்றும் தெரியலங்க.
தடையாக தெரியல. ஸோ அவங்க கூப்பிட்டாலும் கரெக்டாக நீங்கள் போயிடுறீங்க, அப்படி தானே? சரி, இப்போ சவாரி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பட்டாசுலாம் வைக்கிறாங்க தெருக்களில். ஸோ அப்படி தெருக்களில் வைக்கும்போது நீங்கள் எப்படிப்பட்ட அந்த இதை நீங்கள் மேற்கொள்கிறீங்க?
அப்படியே நிப்பாட்டிடுவோம் சார், வண்டி நிப்பாட்டிடுவோம். வண்டி வெடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புவோம், வண்டி எடுப்போம்.
ஸோ
பார்ட்டி வந்து பக்கத்தில் பின்னாடி உட்காந்துருக்கும் போது அவங்களுக்கு எந்த பாவத்தும் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டிக்குவோம். வெடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு மூவ் பண்ணுவோம்.
ஸோ வெடிக்கும் போது அவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவங்க வண்டி ஓட்ட மாட்டாங்களாம், அந்த இடத்துல அப்படியே நிறுத்திடுறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக தெரியலையா?
கண்டிப்பாக தெரியுது.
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 அது வந்து வெடிக்கலாமா வெடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
வெடிக்கலாம், கொஞ்சம் ஓரமாக நின்று வெடிக்கலாம். நடு ரோட்டில்
தீபாவளிங்கும் போது அன்றைக்கி சந்தோஷமான நாள், அன்றைக்கி அதை வந்து நம்ம எதுவும் சொல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம அதை வந்து அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம பெருமையாக தான் பண்ணணுமே ஒழிஞ்சு அதை வந்து இது தப்பாக எடுத்துக்கக்கூடாது.
ஒரு நாள் சந்தோஷமான நாள் இல்லையா, அதனால் அவங்க வெடிக்கும் போது நம்ம வைக்கிறாங்களா, வைக்கும் போது கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டி பார்த்துட்டு, வைக்காதுன்னு சொல்ல முடியாது, வைக்கும் போது அதை பார்த்துட்டு கொஞ்சம் நிறுத்தி கிடுத்தி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போவோம்.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ, வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்னண்ணே?
பால்ராஜ்.
பால்ராஜ். எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து இந்த டிரைவிங் ஓட்டிட்டு இருக்கீங்க?
3 வருஷம்.
ஓகே. இப்போ நீங்கள் தீபாவளியில் வந்து இதை லீவ் இருக்குமா இருக்காதா?
தீபாவளி டியூட்டி தான் சார்.
டியூட்டி தான். ஸோ தீபாவளி டியூட்டி இருக்கும்போது உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டம் தான் சார், தீபாவளி ஓட்டி ஆகணும்ல.
தீபாவளிக்கு ஓட்டினாலும் அவங்க வந்து மக்களுக்காக சேவை செய்கிற மாதிரி தான், அப்படி தானே?
ஆமாம் சார்.
என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
சந்தோஷம் தான் சார்.
அதுலேயும் சந்தோஷப்படுறாங்க. மேலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக தெரியல. ஏன் அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்வதே அவர் வந்து தீபாவளியாக நினைக்கிறார். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோட எப்படி இருக்காங்கன்னு நம்ம கேட்கலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ உங்க கூட நீங்களாம் நீங்கள் எப்படி இருப்பீங்க?
சந்தோஷமாக தான் சார் இருக்கும்.
சந்தோஷமாக தான் இருப்பீங்க. தீபாவளிக்கு என்ன செய்வீங்க?
தீபாவளிக்கு வீட்டில் ஃபங்க்ஷன் தான் சார்.
வீட்டில் ஃபங்க்ஷன் தான், கறி விருந்தோட.
கறி விருந்தோட.
ஓகே. ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயும் வெளியே போவீங்களா நீங்கள் பஸ்ஸு தவிர?
போவோம் சார், அவுட்டிங்.
ஓகே. சாமானியர்கள் சந்திப்பதிலே நாம் அடுத்ததாக சந்திப்பது நம்ம டிரைவர் என்ன சந்திச்சோம், அடுத்தது நம்ம கண்டக்டர் நடத்துனரை சந்திக்கிறோம். ஸோ நடத்துனர் அவங்க தீபாவளியில் எப்படியெல்லாம் தங்களை பகிர்ந்து கொள்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் பீட்டர் பவுல்தாஸ்.
சரி, நான் தீபாவளிக்கு நீங்கள் எப்படி பஸ்ஸில் போவீங்களா இல்லை வீட்டில் இருப்பீங்களா?
நான் கிறிஸ்டின், நான் வந்து வண்டியில் தான் வேலை பார்ப்பேன்.
ஸோ தீபாவளியில் மக்கள் எப்படி இப்போ இந்த வருஷம் எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கண்ணே.
ரொம்ப வந்து ஆர்வமாக கொண்டாடுறாங்க, எல்லாம் வந்து ஷாப்பிங் வர்றாங்க, ரொம்ப கும்பலாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே. ஸோ அவங்க வந்து தீபாவளியில் நல்ல ஷாப்பிங் கும்பலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி எல்லாருமே மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி அவங்க வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, அனைவருக்கும் எங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் எல்லார்ட்டையும் ரெண்டு வார்த்தை கேட்க போகிறோம். ஸோ அவங்க என்ன தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். ஸோ அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்க இருக்காங்க. ஹலோ, வணக்கம் சார். உங்கள் பேர்?
வணக்கம் சார், என் பேர் கஜேந்திரன்.
கஜேந்திரன். கஜேந்திரன் அண்ணா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ காலேஜில் நீங்கள் வந்து தீபாவளி எப்படி கொண்டாடுவீங்க?
காலேஜில் அப்படி யாரும் கொண்டாடுற மாதிரி இல்லை, வீட்டில் தான் எல்லோரும் கொண்டாடுற மாதிரி இருக்கும்.
அப்படியா?
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வேணா அன்றைக்கி முன்னாடி நாள் நைட்டு எங்கேயாச்சும் இது மார்க்கெட் போயிட்டு, இல்லாட்டி அங்கே மெயின் கார்டு போயிட்டு அப்படியே ஏதாச்சும் ஷாப்பிங் வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் தான் இருக்கும்.
ஓகே, நன்றி. Thank you very much brother. உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேரா இன்ஃபன்ட் ஆரோக்கியராஜ்.
சார், தீபாவளிக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஜாலியாக கொண்டாடுவோம், வெடி அடிப்போம், அது மாதிரி தான் பண்ணுவோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ தீபாவளிக்கு அவங்க ஜாலியாக வெடி வெடிப்பாங்களாம். அவங்க கிறிஸ்டினாக இருந்தாலும் தீபாவளி மக்களோட சேர்ந்து மக்களாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா தீபாவளியை கொண்டாடுறாங்க. நீங்களும் நேயர்களை நீங்களும் எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருப்பீங்க நான் நம்புகிறோம். ஸோ அடுத்து நம்ம தாய்மார்களை சந்திக்க போகிறோம். ஸோ அவங்க அவங்க பயணத்தில் அவங்க வந்து தீபாவளி பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி, எங்கேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் தோகமலையிலேருந்து வரோம்.
ஓகே, தீபாவளி நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்கம்மா?
நல்லா சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
அப்படியா? தீபாவளி உங்கள் வீட்டில் எல்லாம் கறி விருந்தானா?
கறியெல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்கள் சைவம். சைவம்.
சைவம். ஸோ சைவம் சாப்பிட்றாங்க. ஆனாலும் அவங்க வந்து அழகான தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நேயர்களே, நம்ம அனைவரும் பேருந்தில் உள்ள அனைவருமே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க பயணம் போய் செய்தாலும் தீபாவளி அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி நம்புறாங்க. ஸோ அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்க பேர் என்னண்ணே?
சேகர்.
சேகர் அண்ணே. சேகர் என்ன பண்றீங்கண்ணே?
Building contractor.
Building கான்ட்ராக்டா இருக்காங்க. ஸோ அவங்க தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாங்க.
நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நேயர்களே, நம்ம AMNT சார்பாக இந்த பேருந்து நமக்காக விட்டு கொடுத்த டிரைவர் அண்ணா அவர்களுக்கும் கண்டக்டர் அண்ணா அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீபாவளி உங்களுக்கு மகிழ்ச்சியான தீபாவளி அமையாக என் வாழ்த்துக்கள். நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமானியர்களை சந்திக்க அடுத்ததாக நம்ம வந்திருப்பது பள்ளிக்கு. பள்ளியில் நமது குழந்தைகள் எல்லாமும் அவர்களுடைய படிப்பை முடித்து சந்தோஷமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நம்ம பேச போகிறோம். ஸோ இவங்க என்ன அவங்க வாழ்க்கையில் எப்படியெல்லாம் அவங்க தீபாவளியை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? அப்போ இவங்களை வரவேற்ற நீங்கள் இப்போ பார்த்தீங்க. இப்போ அடுத்தது நம்ம டீச்சர்ஸை சந்திக்க போகிறோம். ஸோ உங்களை வரவேற்ற அவர்களை வகுப்பாசிரியர்களை அவர்களை சந்திக்க போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தீபாவளி வாழ்க்கையில் அவங்க எப்படிலாம் சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா?
உங்கள் பேர் என்ன மேடம்?
Sangeetha.
Sangeetha. உங்கள் பேர் மேடம்?
Rukmani.
Rukmani. உங்கள் பேர் மேடம்?
Naganandini.
Okay. உங்கள் பேர் மேடம்?
ரேவதி.
ஓகே. நம்ம எல்லாரும் சந்திக்க போகிறோம். அவங்க டீச்சர்ஸ், அவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச்சராக இருக்காங்க. ஸோ ஸ்கூல் எல்லாமே அவங்க தயாராக இருக்காங்க. நீங்கள் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? டீச்சர்கிட்ட கேட்போம். மேடம், நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
This year only I join here.
Okay. சரி, இப்போ இந்த ஒரு 1 இயரில் உங்களுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸோட இருந்த அனுபவம் எப்படி இருக்குது?
Students, they are very nice.
Nice, ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா உங்கள்கிட்ட நல்லா பழகுறாங்களா?
கண்டிப்பாக லோயர் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அஃபெக்டடாக இருப்பாங்க எல்லார்ட்டையுமே.
ரொம்ப thanks madam. சரி மேடம், இவங்க வந்து சேட்டை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 15 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன்.
50 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிள்ளைங்க சேட்டை பண்ணுறது நியாயம் தானே? நம்ம பிள்ளைங்க எல்லாமே நீங்களாம் சேட்டை தானே பண்ணுவீங்க, அப்படி தானேம்மா? சேட்டை பண்ணுவீங்களா நீங்களா? ஏ பண்ணுவீங்களா? பார்த்தீங்களா? ஸோ அவங்க எப்படி அதை வந்து டீல் பண்ணுறாங்கன்னு கேட்க போகிறோம். சொல்லுங்கள் மேடம், எப்படி டீல் பண்ணுறீங்க?
நம்ம ஹவுஸ் பாயிண்ட் மார்க் வச்சுருக்கோம் எங்கள் ஸ்கூல் சிஸ்டத்தில்.
சரி,
அதில் ஹவுஸ் பாயிண்ட் மார்க் நாங்கள் அமைதியாக இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுப்போன்னா அவங்க சொல்கிறத கேட்டே செய்வாங்க.
பார்த்துக்கோங்க, உங்களுக்கெல்லாம் மார்க் வச்சுருக்காங்களா? நீங்கள் எவ்வளோ கீப் அப் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்களா? நீங்களாம் கீப் அப் பண்ணுவீங்களா இனிமே? நல்லா சவுண்டாக சொல்லுங்க. குட். சரி மேடம், நீங்கள் எத்தனை
At first 7 years.
7 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க.
They are very friendly, like students, lovable students, and very good affection. Give good affection.
Okay, ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கீங்களா? டீச்சர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்களா? ஓகே, சரி. அப்போ அவங்க சேட்டை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
That Rukmani Miss says house by note, we also follow that one.
Okay, அதுக்கு மீறி ஏதாவது பண்ணா?
They are children only, we can manage.
Okay, manage பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டுருவாங்க, பார்த்துக்கோங்க. கரெக்டா? ஓகே, அடுத்த மேடம் நம்ம பேசுவோம். நீங்கள் எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்?
Past 1 years.
1 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க. உங்கள் அனுபவம் எப்படி இருக்குது அந்த ஸ்கூலில்?
அனுபவம் நான் இப்போ தான் லாஸ்ட்டு இந்த இயர் வந்துட்டு தான் சின்ன குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்ருக்கிறேன். இது எனக்கு புது அனுபவம், ரொம்ப நல்லாவும் இருக்குது. குழந்தைங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க டீச்சர் மேலே.
ஓகே, குழந்தைங்க எல்லாம் நீங்கள் ரொம்ப அன்பா இருக்கீங்களா? உண்மையில அன்பா இருக்கீங்களா? இல்லை வம்பா இருக்கீங்க தானே? ஆய், பொய் சொல்லக்கூடாது, எல்லாம் வம்பா இருக்கீங்க தானே? ஓகே, உங்க டீச்சரை நீங்க விரும்புறீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். சரி, முக்கியமான ஒருத்தங்களை பார்க்க போறோம் நம்ம இந்த ஸ்கூல்ல. யாரு அவங்க? பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் யார் அவங்க? ஓகே, அவங்கள சந்திக்க போறோம். Hello madam, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கூலுக்கு வைஸ் பிரின்சிபலாக இருக்க நம்ம மேடம்கிட்ட நம்ம பேச போகிறோம். ஸோ எத்தனை வருஷமாக இங்கே வந்து வைஸ் பிரின்சிபலாக?
இந்த வருஷம் தான் நான் சேர்ந்துருக்கேன் இந்த பள்ளியில்.
ஓகே, இந்த வருஷம் தான் சேர்ந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா உங்களுக்கு மேடத்தை? ஓகே, சரி மேடம், உங்கள் இந்த ஒரு வருஷத்தில் இந்த பிள்ளைங்களோட இந்த அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த கடந்த 6 மாதங்களாக இந்த குழந்தைங்கள பழகிட்டு இருக்கோம். குழந்தைங்க வந்து எங்களுக்கு ஏற்றாற் போல், நாங்கள் அவங்களுக்கு ஏற்றா போல் எங்களையும் மாற்றி கொண்டு இருக்கிறோம். அதனால் எங்களோட குழந்தைங்களுக்கு உள்ள அனுபவம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இங்கே தான் ரொம்ப நேரம் நாங்கள் இருக்கோம். 8.5 மணி நேரம் பள்ளியில் இருக்கிறோம். இந்த 8.5 மணி நேரம் எங்களுக்கு போகிறதே தெரியாது. ஏன்னா குழந்தைங்களோட இருக்கிறது வந்து எங்களுக்கு பேர்டனாக இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தைங்க வந்து நாங்கள் சொல்கிறத வந்து கேட்குறோம். ஏன்னா அன்பால் எல்லா குழந்தைங்களும் கரெக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் அன்பை பொழியிறோம். ஏன்னா எங்களுக்கு ஸ்கூல் நாங்கள் சொல்கிறதே வந்து school is a second home. So we are the second parents. So they are thinking we are teachers. They are not considering as a teachers, they are thinking as a parents. அதனால் no problem with my children. So we are loving our children.
Okay, நல்லா கிளாப் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே ஓகே, நீங்கள் கிளாப் பண்ணுறதுலே தெரியுது உங்கள் மிஸ் மேலே ரொம்ப பாசமாக இருக்கீங்கன்னு. இன்னும் தொடர்ந்து அவங்களுக்கு நல்ல காரியங்களை உங்களுக்கு செய்வாங்கன்னு சொல்லி நம்புகிறோம். சரியா? இன்னொரு தடவை மேடமுக்கு விஷ் பண்ணுறதுக்கு நல்லா கை தட்டி கிளாப் பண்ணி முடியுங்க. Thank you very much madam. தொடர்ந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிடுங்க.
அனைவருக்கும் வருகின்ற தீபாவளி உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் புத்தொளி வீசிட எங்கள் பள்ளியின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமானியர்கள் சந்திக்கிற இந்த நிகழ்ச்சியில் அடுத்தது நாம சந்திக்க போகிறது நம்ம ஸ்கூல் பிள்ளைங்கள 3 பேர் சந்திக்க போகிறோம். ஸோ நீ ரெடியாடா இருக்கியா? உனக்காக தான் இந்த ப்ரோக்ராம். சரி பேசிடலாம். இப்போ அவங்கள்ட்ட என்ன பேர் என்னன்னு கேளு.
Hi. Iron. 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 Ah, correct. Jadu. Akila. Thank you. Have a sparkling Diwali. Have a sparkling Diwali. This lightning up your lives with joy and happiness. I wish you a happy Diwali. Thank you.
நமது அகவிருள் அகற்றி அறிவொளி வீசிட வந்தது இந்த தீபாவளி. எனது சார்பாக எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Akila. May this Diwali bring happiness to your life and fulfill your dreams. I wish you a many more happy Diwali. ஆ ஆ கொண்டாடுவோம். Yes. Yes.
டைம் இல்லை. ஸோ நம்ம அடுத்த நம்ம ப்ரோக்ராமுக்கு போகிறோம். அதனால எல்லாருக்கும் ஒரு டாட்டா மட்டும் சொல்லிடு.
I wish you all a very happy Deepavali. I pray to God that this Deepavali season may bring happiness, prosperity and fulfillment and wealth and health. Happy Deepavali.
Okay, நம்ம டீச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு தீபாவளி விஷ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல போகிறாங்க. ஸோ டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷ் பண்ண போகிறாங்க.